அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் ஓரிரு தினங்களில் அக்டோபர் மாதம் பிறக்க போகிறது. அக்டோபர் மாதம் ஆங்கில வருடத்தினுடைய 10வது மாதம் அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட அக்டோபர் மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு மாதமாக கருதப்படுதுங்க. ஏன்னா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சூரிய கிரகணம் நிகழப்போகிறது, மகாலய அமாவாசை நிகழப்போகிறது. அது மட்டும் இல்லாமல் சரஸ்வதி பூஜை, இந்த மாதிரி பல சிறப்புகளை கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைகிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கிரக நிலைகளை பொறுத்து தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே மாத பலன்கள் கிரக நிலைகளினுடைய கூட்டணி, பார்வை, சஞ்சாரம், பெயர்ச்சி இவற்றின் அடிப்படையில் கணிக்கப்படுவது வழக்கங்க. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு மாதம் பிறக்கும் போதும் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் அடிப்படையில் 12 ராசிக்காரர்களுக்குமே வெவ்வேறு விதமான பலன்கள் கிடைக்கப்பெறுகிறது. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா 12 ராசிகளில் ஒன்றான தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு பிறக்க போகிற இந்த அக்டோபர் மாதம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி அன்பர்களே, இந்த அக்டோபர் மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு மாத ஆரம்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சிக்கல்களும் உங்களுக்கு சில சிரமங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மாத ஆரம்பம் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதனால் கொஞ்சம் உஷாராக இருங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே கொஞ்சம் திட்டமிடல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதி அப்படின்னு வரும்பொழுது உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே ஓரளவிற்கு சாதகமாக முடிய வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பிற்பகுதி அப்படிங்கிறது ஓரளவிற்கு உங்களுக்கு பிரச்சனை இல்லாத ஒரு காலமாக அமையும். இருப்பினும் மாதத்தினுடைய முற்பகுதி அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் கூடுதலான கவனத்துடன் நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. உங்களுடைய குடும்பத்தில் அதீத பிரச்சனைகள் உருவாகலாம். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறது, சண்டை சச்சரவுகள் எழறது போன்றவை உருவாகும். கணவன் மனைவிக்குள்ள ஏதேனும் விவாதங்கள் எழுகிறது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியமாகிறது. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத குடும்ப பிரிவினை ஏற்படலாம். இல்லை கணவன் மனைவிக்கிடையே விரிசல் உண்டாகும். இது மிகப்பெரிய விளைவையும் உண்டாக்கலாம். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி உறவினர்கள் மத்தியில் கொஞ்சம் பேசும் பொழுதும் பழகும் பொழுதும் வார்த்தைகள் உபயோகிக்கும் போதும் கொஞ்சம் உஷாராக இருப்பதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று.
அந்த விஷயத்துலையுமே நீங்கள் கூடுதல் கவனமாக இருங்க. ஏன்னா உங்களை குற்றம் சுமத்தவே அவர்கள் சில வேலைப்பாடுகளை செய்ய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உறவினர்களிடத்துல கொஞ்சம் தள்ளி இருப்பதும் அவர்களிடத்துல பேசும்போதும் பழகும்போதும் கவனமாக இருப்பதும் முக்கியமான ஒன்று. அதே சமயம் உங்களுடைய ஆரோக்கியம் ரீதியான விஷயத்திலையும் அதீத கவனத்துடன் இருக்கணும். நேரத்திற்கு ஆரோக்கியமான உணவை சரியாக உண்டிங்க அப்படின்னா தேவையில்லாத மருத்துவ செலவுகளை தவிர்க்கலாம். உடல்நிலையில் ஏற்படக்கூடிய சிறு சிறு உபாதைகளின் போது உரிய மருத்துவரை அணுகி அதற்குரிய மருந்துகளை உட்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் அலட்சியம் வேண்டாம். உங்களுடைய குடும்பத்தில் யாருக்கேனும், அதாவது முதியவர்கள், பெரியவர்கள், குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா அவர்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் சற்று கூடுதல் கவனமாக இருங்க. இந்த நேரத்தில் பிள்ளைகள் உங்கள் சொல்படி கேட்காம இருக்கிறது உங்களுக்கு டென்ஷனை உண்டு பண்ணலாம், கோபத்தை ஏற்படுத்தலாம், மன அமைதியை கெடுக்கலாம். அதனால் அவர்களிடத்தில், உங்களுடைய பிள்ளைகளிடத்துல கொஞ்சம் கனிவாக பேசுகிறதும் நடந்து கொள்வதும் அன்பாக எதையுமே எடுத்து சொல்லி புரிய வைக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்றுங்க. இதையும் கொஞ்சம் கவனத்தில் வைத்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. அதே சமயம் இந்த நேரத்தில் நீங்கள் உத்தியோகத்தில் இருக்கிறீங்க. உத்தியோகம் பணி காரணமாக நீங்கள் அடிக்கடி வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அவ்வாறு நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய உடைமைகளையோ எடுத்து செல்லக்கூடிய பணமோ பத்திரமோ என்ன மாதிரியான முக்கியமான ஆவணங்களோ அவை அனைத்துமே கொஞ்சம் கூடுமான வரைக்கும் பாதுகாப்பாக வைத்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. அப்படி இல்லைன்னா களவு போக நேரலாம், இல்லாட்டினா தேவையில்லாத விளைவுகளை நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கலாம். அதனால் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதில் அதீத கவனத்துடன், உடைமைகள் மீது அதீத கவனத்துடன் இருங்க, பாதுகாப்பாக எடுத்து செல்லுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா நெடுந்தூர பயணங்கள் உருவாகலாம். இந்த நெடுந்தூர பயணங்களின் மூலமாக பார்த்தீங்கன்னா அலைச்சல், உடல் அசதி, உடல் சோர்வு போன்றவை உங்களுக்கு ஏற்படும். இதன் காரணமாக தேவையில்லாத டென்ஷன் உருவாகலாம், தேவையில்லாத கோபங்கள் உண்டாகலாம். அதனால் பயணங்களின் போது முடிஞ்ச வரைக்கும் திட்டமிட்டு பயணங்களை மேற்கொள்ளுங்க. அதே சமயம் இரவு நேர நீண்ட தூர பயணங்களை தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒருவேளை தவிர்க்க முடியாத முக்கிய பயணங்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உடன் யாரையாவது அழைத்து செல்வது உத்தமமான விஷயம். நீங்கள் தனியாக செல்ல வேண்டாம், தேவையில்லாத சிக்கல்கள் உருவாகலாம். அதனால் தொலைதூர நீண்ட பயணத்தின், அதுவும் இரவு நேர பயணத்தில் உடன் யாரையாவது அழைத்து செல்வது பிரச்சனையை தவிர்க்கும். அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள்ல மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். அதாவது முதலீடு விஷயத்துல பொருளாதார ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏற்றத்தாழ்வு நிறைந்ததாக இருக்கும். திடீர்னு பணவரவு இருக்கும், திடீர்னு செலவுகள் அதிகரிக்கும். இந்த மாதிரியான நிறைய சூழ்நிலைகள் உங்களுக்கு பொருளாதார ரீதியாக இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் செலவுகளை கட்டுப்படுத்துங்க, சேமிப்புல கவனத்தை செலுத்துங்க.
எந்த அளவுக்கு நீங்கள் சேமிப்பில் கவனத்தை செலுத்தி சேமிக்கிறீங்களோ அது உங்களுக்கு திடீர் பண பற்றாக்குறை ஏற்படுகிறது, பணத்திண்டாட்டம் ஏற்படுகிறது அப்படின்ற சமயத்தில் உங்களுக்கு பெரிதளவில் உதவிகரமாக இருக்கும். இப்போ நீங்கள் ஆடம்பரமாக செலவு செய்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் தேவையில்லாத பிரச்சனைகளையும் நீங்கள் எதிர்காலத்தில் சந்திக்க வேண்டிய சூழ்நிலையும் உருவாகலாம். அதனால் பண விஷயம் ரீதியாக கொஞ்சம் கவனமாக இருங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயம் சரளமாக நடந்தாலும் கொஞ்சம் கூடுதல் கவனம், கண்காணிப்பும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஏதேனும் ஒரு விஷயத்தில் நீங்கள் முதலீடு செய்கிறீங்க அப்படின்னா அதற்குண்டான அனைத்து விஷயத்தையும் தெரிந்து கொண்டு முதலீடுகளை செய்வது உத்தமமான விஷயம். மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழிலோ வியாபாரத்தையோ நீங்கள் விருத்தி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, பெரிய அளவில் கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த விஷயத்தை சிறிது காலத்திற்கு, அதாவது மாதத்தினுடைய ஒரு பகுதியில் நீங்கள் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா சுபிக்ஷமாக இருக்கும். மாதத்தினுடைய முற்பகுதியில் உங்களுக்கு இழுபறியாகலாம், சிக்கல்கள் உருவாகலாம், பண நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அதனால கொஞ்சம் கொடுமான வரைக்கும் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி மாதத்தினுடைய பிற்பகுதி அப்படின்னு வரும்பொழுது உங்களுக்கு மாத முற்பகுதியில் என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டதோ அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வாகவும் முடிவாகவும் மாதத்தினுடைய பிற்பகுதி உங்களுக்கு அமைய அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. மாதத்தினுடைய பிற்பகுதியில் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக முடியும். பெரிய பெரிய பிரச்சனைகள் கூட சுமூகமாக முடிந்துவிடும் அப்படின்னு சொல்லலாம். அதனால எந்த ஒரு நல்ல காரியமும் சுபகாரியமும் பிற்பகுதியில் ஆரம்பிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி இளைஞர்களுக்கு வேலை இல்லை, இவ்வளோ நாள் நான் வேலை தேடியும் வேலை கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த காலத்தில் நிச்சயமாக வேலை கிடைக்க கூடுதலாக வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய திறமைக்கு ஏற்ற நீங்கள் எதிர்பார்த்த சம்பளத்துடன் நீங்கள் எதிர்பார்த்த நிறுவனத்தில் கூட உங்களுக்கு வேலை கிடைக்க வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கிறது. அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அதீத நம்பிக்கை, தன்னம்பிக்கை இவை அனைத்துமே உங்களுக்கு அதீத அளவில் இருக்கும். தைரியமாக துணிச்சலுடன் எந்த ஒரு காரியத்திலையுமே நீங்கள் துணிச்சலாக இறங்கி செயல்படவும் ஆரம்பிச்சிடுவீங்க. இந்த நேரம் அப்படின்றது பல வகைகளில் பல விஷயங்களை நன்கு தீர ஆலோசனை செய்து திட்டமிட்டு நீங்கள் செயலாற்றுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த காலத்தில் மன வலிமையும் தைரியமும் சற்று கூடுதலாகவே இருக்கும். இதன் காரணமாக பல விஷயங்களை நீங்கள் எதிர்த்து போராடி அதில் வெற்றியும் சுலபமாக காண்பீங்க அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தோடு இன்ப சுற்றுலா செல்வீங்க. ஆன்மீக நாட்டம் அதிகரித்து காணப்படும். அது மட்டும் இல்லாமல் ஆன்மீக ரீதியான விஷயங்களில் ஈடுபடுவீங்க. தான தர்மங்கள் மேற்கொள்வீங்க. சரளமாக மற்றவர்களுக்கு உதவி செய்ய முன்வருவீங்க. இந்த மாதிரியான நல்ல விஷயங்களும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நடைபெற கூடுதலான வாய்ப்புகள் இருக்கு. இருப்பினும் காலம் அப்படின்றத கொஞ்சம் உஷாராக செயல்பட வேண்டியதும் அவசியமாகிறது. ஏதேனும் பிரச்சனை எழுகிறது அப்படின்னா உடனே அந்த பிரச்சனைக்கான முடிவை காண வேண்டாம். ஒரு சிறிது காலம் தாழ்த்தி அதில் என்ன விஷயம் இருக்குது அப்படிங்கிறத தீர ஆலோசனை செய்து அதற்கான முடிவுகளை நீங்கள் எடுக்கக்கூடிய பட்சத்தில் அனைத்துமே உங்களுக்கு சுபிக்ஷமாக முடிய 100% வாய்ப்புகள் இருக்குது. சுபகாரிய நிகழ்வுகள், சுபகாரியம் அனைத்துமே நல்ல முறையில், சுமூகமான முறையில், மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் உங்களுக்கு அமையப்பெறும். அதே மாதிரி இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு கலவையான ஏற்றத்தாழ்வு நிறைந்ததாக இருக்குது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருங்க, கொஞ்சம் கவனமாகவும் செயல்படுங்க. அதீத சிந்தனையுடன் திட்டமிட்டு பணியாற்றுவது சால சிறந்தது அப்படின்னு நான் சொல்லணும்.